கோவை ராமநாதபுரம் பகுதியில் உள்ள சில்க் வில்லேஜ் கைத்தறி ஆராய்ச்சி மையத்தில் ஈரோடு வெள்ளாளர் கலை அறிவியல் கல்லூரி காஸ்ட்யூம் டிசைனிங் துறை மாணவிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஒருநாள் பயிற்சி வகுப்புகளில் ஈடுபட்டனர் கோவை ராமநாதபுரம் பகுதியில் உள்ள சில்க் வில்லேஜ் கைத்தறி ஆராய்ச்சி மையத்தில் ஈரோடு வெள்ளாளர் கலை அறிவியல் கல்லூரி காஸ்ட்யூம் டிசைனிங் துறை மாணவிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இங்கு நடைபெற்ற பயிற்சி பட்டறை வகுப்பில் பங்கேற்றனர் இந்த ஒருநாள் பயிற்சி முகாமில் கைத்தறி எலக்ட்ரானிக் ஜக்காட் டிசைனிங் இயற்கை முறையில் துணிகளுக்கான சாயம் விடுதல் போன்ற வகுப்புகள் கைத்தேர்ந்த வல்லுநர்களால் பயிற்றுவிக்கப்பட்டது இந்நிகழ்ச்சியில் சில்க் வில்லேஜ் நிறுவனர்கள் கைத்தறி முருகேசன் பழனிவேல் மத்திய ஜவுளித்துறை ஓய்வு பெற்ற இயற்கை சாயத்துறை விஞ்ஞானி மகாலிங்கம் பேராசிரியர்கள் ஜோதிமணி கலையரசி உள்ளிட்டோர் பங்கேற்றனர் இப்பயிற்சி முகாமில் பங்கேற்ற மாணவிகள் ஆன்லைன் கைத்தறி மற்றும் டிசைனிங் துறையில் உள்ள புதிய நவீன யுக்திகளை தெரிந்து கொண்டனர் மேலும் இயற்கையான முறையில் சாயமிடும் தொழில்நுட்பத்தை மறைவிதைகள் பழரசங்கள் பூக்களில் இருந்து வண்ணங்கள் எடுத்து எவ்வாறு சாயம் எவ்வாறு த சாயம் தயாரிக்க வேண்டும் என்ற தொழில்நுட்பங்களை தெரிந்து கொண்டனர் பயிற்சி வகுப்பில் பங்கேற்ற மாணவிகள் ஜவுளித்துறையில் உள்ள நவீன மாற்றங்களை சில்க் வில்லேஜில் ஆராய்ச்சி மையத்தில் கண்டு தெரிந்து கொண்டு வியந்து பாராட்டினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது ஐ மாமினா ஃப்ரம் தேர்ட் பிஎஸ்சி சிடியா ஃப்ரம் வேளாலர் காலேஜ் இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக எங்களை எங்கேஜா வச்சுருக்காங்க சில்க் வில்லேஜ்ல இருந்து அது ரொம்ப எங்களுக்கு ஹாப்பியாகவும் இருந்தது அதே மாதிரி நாங்கள் இதுவரையுமே நாங்கள் வெறும் லெசன்ஸ் மேம் சொன்னதை மட்டும்தான் நாங்கள் கேட்டிருக்கோம் இப்போ காலையிலிருந்து ஒவ்வொன்றும் நாங்கள் தி ப்ராக்டிக்கலாக பார்க்க பார்க்க எங்களுக்கு அது எப்படின்றது இப்போதான் ரியல் இஸ்டே ஆகுது அது மட்டும் இல்லாமல் ஒரு வீவிங் பண்ண சாரி வந்து இவ்வளோ கஷ்டமா இருக்குமா அப்படின்றது வந்து இங்க இப்போதான் தெரியாது அதுவும் நாங்கள் பண்ணும்போது தான் அதோட கஷ்டம் எல்லாமே எங்களுக்கு இப்போதான் தெரியுது எப்படி பண்ணணும் அது எப்படி ஒர்க் ஆகுது எல்லாமே நாங்கள் இப்போதான் ப்ராக்டிக்கலாக பார்த்துருக்கோம் ஸோ ரொம்ப நல்லா இருந்தது அது இல்லாமல் இருந்து எங்க எல்லாத்தையுமே நீங்கள் எங்கேஜா வச்சுக்கிட்டீங்க எல்லாமே நல்லா கற்றுக் கொடுத்தீங்க எப்படி இருக்குன்னு இன்கேஸ் நாங்கள் ஃபியூச்சர்ல ஏதாவது ஒர்க்கு இல்லை பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் டெக்ஸ்டைல் சம்மந்தமானாலும் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம் அதே மாதிரி இதை ஒன் டே ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்த மகாலிங்கம் சாருக்கும் முருகேசன் சாருக்கும் ரொம்ப தேங்க்ஸ் அதே மாதிரி எங்களுக்காக இதை ஆர்கனைஸ் பண்ண எங்க டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃப்க்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் தேங்க்ஸ் சோ குட் ஈவினிங் एवरीवन ஐ அம் எஸ் ஆதிஷா फ्रॉम ஃபர்ஸ்ட் बीएससी சீரியஸ் ஐ அம் கரண்ட்லி பர்சூவிங் இன் வேலால காலேஜ் ஃபார் வுமன் ஆட்டோனமஸ் சோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஆப்பர்சூனிட்டி கொடுத்த ஃபவுண்டர் ஆஃப் சில்க் வில்லேஜ் முருகேசன் சார்க்கு ரொம்ப தேங்க் யூ அண்ட் காலையில இருந்து இங்க வந்து நிறைய கத்துக்கிட்டோம் டிசைனிங் டையிங் பீவிங் நிறைய கத்துக்கிட்டோம் தெரியாமல் தறியிலலாம் போயிட்டு உட்காந்து புதுசா எல்லாருமே நல்லா கற்றுக் கொடுத்தாங்க ஹையர் அத்தெரட்டிஸ் மட்டும் இல்லாம நிறைய குவாடினேட்டீர்ஸ் எல்லாருமே எங்களை நல்லா பார்த்துக்கிட்டாங்க ரெஃப்ரெஷ்மெண்ட்லாம் கொடுத்து நல்லா வச்சுக்கிட்டாங்க ஸோ இட் வாஸ் தெஸ் த நியூ எக்ஸ்பீரியன்ஸ் டு அர்ஸ் ஸோ தேங்க் யூ ஆல் அண்ட் தேங்க் யூ டூ ஆர் டிபார்ட்மென்ட் இன்றைக்கி நாங்கள் வந்துட்டு ஒரு ஒன் டே ஃபுல்லாக கிளாஸ்க்காக வந்திருக்கோம் வெள்ளாளர் காலேஜ்ல இருந்து இன்றைக்கி ஃபுல்லாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நாங்கள் நிறைய நேச்சுரல் டைஸ் எப்படி பண்ணுறது எந்த மாதிரிலாம் பண்ணலாம் இண்டிகோ டைஸ்லாம் எப்படி யூஸ் பண்ணணும் அதெல்லாம் நாங்கள் கற்றுக்கிட்டோம் இந்த ஒரு சாரீ நம்ம கடையில் போய் வாங்கினோன்னா எவ்வளோ எஃபெக்ட்ஸ் போடுறாங்க அந்த வியூவர் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு இன்றைக்கி நாங்கள் டைரெக்டாக வியூ பண்ணி கற்றுக்கிட்டோம் இது வந்துட்டு ஃபியூச்சர்ல டெக்னிக்கல் சப்போர்ட் எங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க நிறைய நாலேஜ் எங்களுக்கு இந்த கிளாஸ்ல ந கிடச்சிது டே ேஜிங்காக இருந்துச்சு டைலாக எப்படி பண்ணணும் ஜெக்கார்ட்லாம் என்ன பண்ணணும் ஜெக்கார்ட் டிசைன்ஸ் எப்படி ஒர்க் ஆகுது எந்த மாதிரி ப்ராசஸ்லாம் ஆகுது அப்படின்னு சொல்லி கற்றுக்கிட்டோம் நாங்கள் டைரெக்டாக ஹேண்ட்ஸ் ஆஃப் ப்ராக்டிஸ் மூலயமா நிறைய கற்றுக்கிட்டோம் சரி இவங்க சொன்ன மாதிரி தான் தடவை எத்தனை தடவை எந்த டவுட் கேட்டாலும் தயங்காம சொல்லி கொடுத்தாங்க எல்லாம் புரிஞ்சிச்சிங்க சார் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அது இல்லாமல் டைங் கிளாஸ் ரொம்ப தேங்க்யூ சார் good evening i am harini studying in second bsc cdf from bellore college for women dindal uh, i would like to thank my college staffs and silk world institute officers to give us this opportunity this is very useful for us we learned about natural dyes நேச்சுரல் டைஸுங்கிறது நம்ம சுற்றி இருக்கிற ஆப்ஜெக்ட்ஸை வச்சே நம்ம கொண்டு வர முடியுங்கிறது இங்கே தான் நாங்கள் கற்றுக்கிட்டோம் அதுவும் இல்லாமல் எங்களுக்கு நாங்களே பண்ண சொல்லி ட்ரைனிங்கும் கொடுத்தாங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இதனால் வந்து மேரிகோல்டு இந்த மாதிரி நம்மளை சுற்றி இருக்க திங்ஸை வச்சே நம்ம பண்ண முடியுங்கிறதும் சொல்லி கொடுத்தாங்க எப்படின்னா டிசைன் பண்ணலாம் அதனால நம்ம என்னால் கற்றுக்கலாம் நம்ம ஃப்யூச்சருக்கு எதெல்லாம் யூஸ்ஃபுல்லாகும் சொல்லி கொடுத்தாங்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு தேங்க்யூ